ஆத்மலிங்க ஆத்ம வணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு இன்றைய நம்முடைய பதிவிலே தகப்பன் இறந்தால் பிள்ளை கொள்ளி வைப்பது அவசியமா? இது அறிவியல் ரீதியாக உண்மையா? இது தேவையான விஷயமா? நவநாகரிக காலத்தில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காலத்திலே இந்த கொள்ளி வைப்பது என்பது குலவிருத்திக்கு தேவையா, அல்லது கொள்ளி வைக்காவிட்டால் குலத்துக்கு ஆகாதா? அதே போல பிண்டம், 16 நாள் காரியம் இவையெல்லாம் அவசியமா என்ற கேள்வி நிறைய மக்களிடையே இன்று வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு அறிவியல் ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் அடியேன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த தருணத்திலே இந்த பதிவிறக்கம் செய்யப்படுகிறது. அதாவது தகப்பன் பிள்ளை உறவுகளுக்கு கொல்லி அவசியமா என்று பார்த்தோமானால் கண்டிப்பாக அவசியம். ஏனென்று பார்த்தோமானால் அதுக்கு அறிவியல் ரீதியாக சொல்வதற்கும் முழுமையாக இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்று நம்புகிறேன். அதே போல ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருவரில் யார் கொல்லி வைக்க வேண்டும்? பெண்கள் கொல்லி வைக்க கூடாதா? பெண்கள் கொல்லி வைத்தால் என்ன சம உரிமை கிடையாதா என்றெல்லாம் கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஆண் பிள்ளை கொல்லி வைக்க வேண்டும், பெண் பிள்ளை கொல்லி வைக்க கூடாது, அதாவது மயானத்துக்கு வரக்கூடாது என்று ஏன் சொல்லியிருக்கார்கள் என்பதையும் இன்றைய பதிவிலே நாம் விரிவாக பார்க்கலாம். முதலில் கொல்லி வைப்பது என்றாலே அதை இந்த பூஜை முறைகளோ அல்லது புனஸ்கார முறைகளோ இதையெல்லாம் அடுத்த விஷயம். கொல்லி, அதாவது தந்தையோ அல்லது தாயோ இறந்து விட்டால் கையிலே ஒரு நெருப்பு சட்டி, அக்னி சட்டி ஏந்தி அது ஒரு பாலக்கயிற்றிலே கட்டி கொண்டு இழுத்து சுற்றி வருவார்கள். அதன் பிறகு மஞ்சள் கலந்த சாதம், அந்த மஞ்சள் கலந்த சாதத்தை அந்த சட்டி மீது வைத்து பொங்கி அதையும் நடுகாடு எங்கக்கூடிய சுடுகாட்டுக்கு மத்திய பகுதியிலேயே இறைத்து விட்டு செல்வார்கள். இது ஏன் செய்கிறார்கள்? அதுக்கப்புறம் பிண்டம் வைப்பது எதற்கு? இது மாதிரியான விஷயங்களை இன்று நாம் பகிர்வுள்ளோம். என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, முதலில் கொல்லி வைப்பது ஆண் மகன் மட்டும்தான் வைக்க வேண்டும், பெண் பிள்ளை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஏன் என்று பார்த்தோமானால், அதாவது இந்த கொல்லி வைப்பது, பிண்டம் வைப்பது இவையெல்லாம் அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக பயபக்தியோடு செய்ய வேண்டும் என்பதற்காக ஆன்மீகம் இங்கக்கூடிய சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டுள்ளது தவிர இது ஆன்மீகம் கிடையாது. முழுக்க முழுக்க அறிவியல் கலந்த உண்மை. இது ஏன் என்று பார்த்தோம்னால், நாம் ஒருவருடைய உடலிலே நவத்வாரங்கள் வழியாக 9 வாயுக்கள், அதாவது தும்பல், விக்கல், கொட்டாவி, ஏப்பம், இது மாதிரியான வாயுக்கள் தினந்தோறும் நமக்கு வெளியேறி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு வாழ்வு மட்டும் வெளியேறாது. அது என்ன வாழ்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம் கருவறையில் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய வாயு தனஞ்சயன் என்ற கூடிய 10வது வாயு, தசம வாயுக்குள்ள 10வது வாயு வந்து தனஞ்சயன். அந்த தனஞ்சயன்ற வாயு நம்முடைய உச்சி முடியை உள்ளே இறுக்கி நம் உச்சி முடியை அந்த சதையை மூடுவதாலே குழந்தை அந்த வயிற்றிலே இருக்க முடியாது, உதைத்து வெளியேறுகிறது. அதாவது 7ஆம் மாதம் முடிந்து 8ஆம் மாதமே இந்த வாயு உற்பத்தி ஆகிறது. அந்த 8ஆம் மாதம் முடிவிலே அந்த வாயுவானது உற்பத்தி ஆகி அது தலைக்கீழாக தாயுடைய கருவறையிலே தலைக்கீழாக பெண்ணுடைய யோனி பக்கம் பார்த்த மாதிரி உச்சியை வைத்து கொண்டு 9 மாதம் முடிந்து 10வது வாரத்திலே உதைத்து வெளியேறுகிறது. இது காரணம் தனஞ்சயன்ற வாயு. அந்த வாயு திரும்ப எப்பொழுது வெளியேறுகிறது என்றால் ஒரு மனிதன் இறக்கும் தருணத்திலே வெளியேறுகிறது. இறக்கும் தருணத்திலே வெளியேறுகிறது. எப்பொழுது வெளியேறுகிறது என்று பார்த்தால் இறந்த 1 மணி நேரத்தில், அந்த மனிதன் இறந்த 1 மணி நேரத்தில், எந்த உயிராக இருக்கட்டும், இறந்த 1 மணி நேரத்தில் நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். 1 மணி நேரம் வரை அந்த சதைப்பற்றானது மெலிதாகவும் எப்பொழுது உயிர் இருக்கும் போதே இருக்கிறதோட கொஞ்சம் ஆஷாகும், அவ்வளோதான். ஆனால் 1 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா சதைகள் இறுக்கி, அதாவது அந்த நரம்புகள்லாம் இழுத்து, அதாவது சப்பி விடுதல் என்று சொல்வார்கள், அந்த நிலைக்கு வந்துவிடும். அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டோம்னால் அந்த தனஞ்சய் என்ற வாயு உள்ளக்கூடிய பாக்டீரியாக்களை எடுத்துக்கொண்டு வெளி வருவதற்கு தயாரிக்க கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் நம்முடைய உடம்புல கூடிய அந்த நுண்துளிகள், அதாவது தோலில் கூடிய சிறு சிறு துளிகள்லாம் அந்த கழிவை வெளியேற்ற முயற்சி செய்கிறது. அதனால்தான் கண்ணு காது, அதாவது கண் காது இல்லை, கண்ணு, அதுக்கப்புறம் நுரையீரல், கிட்னி, ஹார்ட்டு, நரம்பு இவெல்லாம் எடுக்கணும்னா போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கக்கூடிய விஷயம் பண்ணோம்னா 1 மணி நேரத்துக்குள்ளே பண்ணி எடுத்துருவாங்க. அதுதான் கண்ணு எடுக்கணும்னா இதை அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே 1 மணி நேரத்துக்குள்ளே எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அதே போல் இந்த தனஞ்சயன்ற வாயு இறந்த 3வது நாள் உச்சிந்தலை வெடித்து வெளியேறுகிறது. அதனால தான் அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் 3 நாளைக்கு மேலே வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு பையன் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, வெளியூரில் இருக்காருன்னா எடுத்து வைக்கிறாங்களே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு சீகை எங்கக்கூடிய முடியை மொட்டை அடித்து விட்டு, சீகை எங்கக்கூடிய முடியை மொட்டை அடித்து விட்டு அதன் பிறகு அந்த சேவிங் பண்ணிவிட்டு அதுக்கு 5000 ரூபாய் சேவிங் பண்ணுறதுக்கு வாங்குறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த துவாரங்கள் வழியாக தான் அந்த வாயுவானது வெளியேறப் போகிறது. அப்போ அந்த முடியை வெட்டி விட்டோம்னா அந்த வாயு அங்கேயே தங்கியிருக்கும். அதன் பிறகு பூமியில அந்த பீசலை வச்சுட்டு அதை 15 நாள் கழித்து வைக்கும் போது அந்த வாயுவானது தணிந்துவிடும் என்பதை அறிந்தவர்கள் இதை மருத்துவ ரீதியாக இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கார்கள் என்று இந்த தருணத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். நம் உடலுக்குரிய தனஞ்சயன்ற வாயு நம் உடலை தாக்கும் போது தன்னுடைய மகன், அதே போல சகோதரன், தகப்பன் இது மாதிரியான உறவுகளை பாதிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இது அறிவியல் ரீதியான உண்மை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட பதிவாக இருந்தால் தொடர முடியாது என்பதாலே பகுதி 2 இந்த பிண்டம் ஏன் வைக்கிறோம், பிண்டத்தினால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, பிண்டத்தால் ஏற்படக்கூடிய தீமை என்ன, அதே போல ஆண் பிள்ளை ஏன் வைக்க வேண்டும், இதை இரண்டாம் பகுதியிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சிவாய நமக, நம சிவாயம்.